அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் கொஞ்ச நாளாக அடி வாங்காமல் நிம்மதியாக இருக்கும் நான் ரவுடின்னு சொன்னதும் போதும் இவனுங்க கிட்ட அடி வாங்குறதும் போதும் ரவுடி போஸ்டிங்க ரிசைன் பண்ணவும் முடியலை கொஞ்ச நாளா பிரச்சனை எதுவும் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு இப்படியே போயிடணும் கொச்சா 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 டிஷு நீ அம்மா ஏண்டா கத்திய பயமுறுத்துற கொச்சா உனக்கு ஒருத்தர் சவால் விட்டுருக்கான் ஆஹா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா போகுதுன்னு நினைச்சோம் அதுக்குள்ள எவனோ ஒருத்தன் சவால் விட்டுட்டான் ஐயா இவன் வெளியே போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை பிடிச்சிட்டு தான் வர்றான் ஏண்டா இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இருக்காதா சவால் விருதாக இருந்தா என்கிட்ட நேர்ல வந்து விட வேண்டியதானடா உங்ககிட்ட எதுக்கடா விடுறான் என்கிட்ட விடலை கொச்சா தகவல் எனக்கு வந்தது வேண்டா நீ இந்த ரவுடி டீம்ல செய்தி தொடர்பாளரா அப்பப்போ உனக்கு மட்டும் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு நம்மள எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு கோச்சா ஆனா நமக்கு யாரையுமே தெரியலையேடா நம்மளை கேட்காமலேயே சவால் விட்டுக்கிறானுங்க ஆமா என்ன சவால் விட்டுருக்காங்க உங்களை சமத்தியா அடிச்சு வெயிட் அம்மா சவால சொல்றேன்னு சொன்னா நான் அடி வாங்கினதை சொல்லி காட்டுறியா கண்டினியூ தான் கோச்சான்னு தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்கல்ல முதல்ல இதைத்தாண்டா தாண்டா சொல்லியிருக்கணும் சரி சொல்லு அவங்க ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்ட உங்களை பத்தி ரொம்ப பயங்கரமாக பில்டப் பண்ணி சொல்லியிருக்காங்க ஆஹா அதுக்குள்ளே இங்கே ஃபேமஸ் ஆயிட்டேனா ஆமா கோச்சா எத்தனை பேர்த்த அடிச்சிருக்க ஆஹா அத்தனை பேருக்கிட்ட வாங்கினது நமக்கு தானையா தெரியும் சரிடா மேலே சொல்லு உங்களை பத்தி கேள்விப்பட்டதுமே அவன் பயங்கரமாக டென்ஷனாக இருக்கான் அவன் எதுக்குடா டென்ஷன் ஆகணும்? ஹ? என்ன குச்சனி? நீ என்ன சாதாரண ஆளா? انا அவன் உங்களை விட பெரிய ஆளு. அவனுக்கு மேல நீங்க இருக்கிறதுனால உங்க கூட மோதணும்னு பயங்கர வெறியில இருக்கான். ஆஹா அடிச்சிருந்தா கூட பரவாயில்லையே அடிதான வாங்குற. அத போய் சொன்னதுக்கு அவன் டென்ஷன் ஆயிருக்கானே. அவன் கிட்டயும் நாம அடி வாங்கணும்னு நம்ம தலையில எழுதி இருக்கு. கனெக்ஷன் எப்படி எல்லாம் போகுது பாரியா கொச்சா அவன் உங்களை பல போட்டு தேடிக்கிட்டு இருக்கானா ஆஹா நாம சிவனேன்னு தானையா இருக்கிறோம் நம்மளை அடிக்கிறதுக்கு தேடுறான்ங்கள ம் இந்த உலகத்தில் அடி வாங்கிறதுக்கு நான் தான் இருக்கும் போல இருக்கு அதுதான் வள போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க முதல்ல இந்த கோச்சாங்கிற பேரை மாற்றணும் கொச்சா உங்களை பற்றி தெரிஞ்சே அவன் உங்ககிட்ட மோதணும்னு நினைக்கிறானா அவனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பம் ஆயிடுச்சு ஆஹா கெட்ட நேரம் நமக்கு தாங்கிறது இவனுங்க தான் புரிஞ்சிக்க போறானுங்களோ கெட்ட நேரம் அவனுக்கு இல்லடா எனக்கு தான் இனிமே உங்களுக்கு எப்பவுமே நல்ல நேரம் தான் கோச்சா ஆமா ஆமா அடி வாங்கிறதுக்கு நல்ல நாள் தான் எனக்கு நல்ல நாள் தான் எனக்கு பதில் நீங்களே போய் அவனை அடிச்சுட்டு வாங்க கோச்சா இருக்கல கொசு பறக்கலாமா நல்லா பேச கற்று வச்சிருக்கானுங்க ஆமாம் ஓசியிலேயே தின்றங்கல்ல அதான் இவனுங்களோட இந்த தான் என்ன கோச்சாவா ஆக்கி படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு என்ன கோச்சா யோசனை தேய் கோச்சா எப்போவுமே அவங்க இடத்துக்கு தானே போய் அடிக்கிறாரு ஒருவேளை இந்த வாட்டி இங்கே வர சொல்லலாமான்னு யோசிச்சாலும் யோசிச்சுட்டு இருப்பாரு ஆஹா கௌரவமாக நாம அவங்க இடத்துக்கு போய் அடிவாங்கிறது இவனுங்க கெடுத்துருவாங்க போல இருக்கு தேய் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நான் யோசிக்கலடா தேவ என்னதான் கொஞ்சம் யோசிச்சிங்க ஏண்டா யோசிக்கிறது எல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணுமா என்ன சொன்ன நாங்களும் தெரிஞ்சுக்கோங்களா கொச்சா அது வந்து அது வந்து நான் சொல்றேன் யாரா அது எங்க தலைவன எங்க இடத்துக்கே வந்து நீ சந்திக்கணும் கோச்சா ஏண்டா கையோட ஆளை கூட்டிட்டு வந்துட்டு தகவல் வந்திருக்கு நான் சொல்றேன் கொச்சா இவன் எப்படி இங்க வந்தானு எனக்கு தெரியாது கோச்சா ஆஹா அட்ரஸ்ஸே தெரியாம ஆளை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்களா ஆஹா கொஞ்சம் தள்ளி போடலான்னு நினைச்சா கூடவே வந்திருக்கான உங்க தலைவன் யாரு அவர் எப்படி அந்த டீட்டெயிலாம் கொஞ்சம் சொல்லு ஏய் மரியாதையா இப்போ வர்றியா இல்லை அடிச்சு அள்ளி போட்டுட்டு போகட்டுமா ஆஹா இவன் பேசுறத பார்த்தா ஒருவேளை இவன் தான் தலைவனா இருப்பானோ இங்கே பாருப்ப எனக்கு ரெண்டு மூணு கமிட்மெண்ட் இருக்கு அதை முடிச்சுட்டு தான் உங்கள் தலைவனை வந்து பார்க்க முடியும் நமக்கு தான் ஒரு மாதத்துக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாதே கோச்சா ஆஹா எவ்வளோ அழகா நம்மளை போட்டு கொடுக்குறாங்க ம் ஏயா என்ன அடிக்கிறதுக்கு அப்படி என்னையே உங்கள் தலைவனுக்கு அவசரம் ஆ எங்கள் கோச்சா இப்படி தான் கேட்பார் ஆனால் அங்கே வந்தால் உங்கள் தலைவனை தூக்கி போட்டு மிதிச்சிருவார் டேய் நான் எப்படா தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்னு சொன்னேன் வாயை வச்சுட்டு சும்மா இருடா ஏற்கனவே அவன் அடித்து அள்ளி போட்டு போகட்டுமான்னு கேட்குறான் அவன்கிட்ட நீ போட்டு கொடுக்குறியா கொச்சா நம்ம கெத்தை எப்பவுமே விட்டு கொடுக்கக்கூடாது கொச்சா ஏய் உன் கெத்த என் தலைவன்கிட்ட வந்து காட்டு ஆஹா உளவு பார்க்க வந்தவன் சும்மா இருந்தாலும் இவனுங்க உளறிக்கிட்டே இருக்கானுங்களே ஐயா தம்பி இவனுங்க சொல்றதெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்காத ஆமாம் ஏய் என் பொறுமையை சோதிக்காம இப்போ வரப்போறியா இல்லையா என்ன கொச்சா அவனை பேச விட்டு வேடிக்கை பாத்துட்டு நாலு தட்டு தட்டு கொச்சா ஷ்யூ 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 ட்யூ எம் எப்ப எம் ஏய் நாலு தட்டு தட்டிட்டேன் போதுமா என்ன கொச்சா உங்க மேலயே கை வச்சுட்டான் நீங்க சும்மா இருக்கீங்க டிஷ்யு டிஷ்யு எம்மா எப்பா கமிட்மெண்ட் வரைக்கும் கம்முன்னு இரு புரியுதா ஆஹா என்ன ஆடி நாலு அடியில நரம்பெல்லாம் அருந்திருக்கும் போல இருக்கு ஐயா இவனே இந்த அடி அடிக்கிறான் அப்போ இவன் தலைமை என்ன அடி அடிப்பான் தம்பி போனால் போகுதுன்னு இந்த நாலு அடியை நான் கணக்கில் எடுத்துக்கல அங்கே வந்து பார்த்துக்கிறேன் போதுமா இப்போ நீ கிளம்பல இங்கேயே ஒன்று வெட்டி போட்டுருவேன் ஆ இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணான் நிஜமாவே வெட்டிடுவான் போல் இருக்கேயா